Back to kani Dakshu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொத்தமல்லி சட்னி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இது நல்லா வறுபடணும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆனியனை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஆனியனையும் சேர்த்தாச்சு. இப்போ ஆனியனை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த கொத்தமல்லி சட்னிக்கு நம்ம நிறைய வந்து உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி நிறைய, புதினா கொஞ்சமாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆற வச்சு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட அரைச்சிடலாம். இதில் கொஞ்சமாக புளியும் உப்பும் போட்டுடலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். கொஞ்சமாக லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், ரொம்ப வழவழன்னு அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பரான கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி. இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்ம இதை தாளித்து அப்படியே நம்ம கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்ம தாளித்து போட்டாச்சு. இப்போ நமக்கு கொத்தமல்லி புதினா சட்னி ரெடி. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கும் இட்லிக்கும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் அவர் சேனல்.